அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று நமக்கு சங்கடகர சதுர்த்தி, அதாவது மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளன்று விநாயகரை நம் வழிபாடு செய்வது நமக்கு இருக்கிற சங்கடங்கள் அனைத்துமே தீரும். மிகவும் ஒரு சிறப்பான நாள் இந்த நாளன்று நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். கட்டாயமாக எல்லோருமே வழிபாடு செய்யணும். இந்த நாளன்று நாம் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும், நம் குளிக்கும் நீரில் இந்த இரண்டு பொருள் சேர்த்து நீங்கள் குளித்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டங்கள் தீர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கும், வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த குளியல் நீரை வந்து குளிங்க. வியாழக்கிழமை அன்று நீங்கள் வந்து விநாயகரை வந்து வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு, விநாயகருக்கு வந்து பிடி பிள்ளையாராக நம்ம பிடித்து வைத்து மஞ்சளில் வைத்து தான் நம்ம வழிபாடு செய்வதால் நல்ல மாற்றம் உங்களுக்கு கொடுக்கும். சீக்கிரமாகவே உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். உங்களுடைய வேண்டுதல் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு நல்ல வேலை, நல்ல ஒரு வருமானம், திருமணம் நடக்க வேண்டும், என்ன வேண்டுதல் இருந்தாலும் இந்த மஞ்சள் பிடித்து வைத்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து பிள்ளையாருக்கு பிடித்த கொழுக்கட்டை இந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிந்த அளவுக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். விநாயகர் பெருமான் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். நம்ம வந்து குளிக்கும் நீரில் வந்து இரண்டு முக்கியமான பொருள் சேர்த்து குளிக்க வேண்டும், நம்மளுடைய துன்பங்கள் தீர்வதற்காக. வியாழக்கிழமை அன்று நீங்கள் காலை குளிப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மாலை நேரம் குளிப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிக்கோங்க. அந்த தண்ணீரில் நீங்கள் வந்து இரண்டு பொருள் சேர்த்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் குளிக்க வேண்டும். இரண்டு பொருள் என்னென்ன அப்படின்னா, முதலாவதாக விநாயகருக்கு உகந்த பொருளான அருகம்புல். இந்த அருகம்புல் வந்து கொஞ்சம் நம்ம பக்கத்துலேயே நம்மளுடைய வீட்டுக்கிட்டே கிடைக்கும் பார்த்திங்களா, அது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அது எடுத்து வச்சுட்டு அதை வந்து பக்கெட்டில் போட்டுருங்க. ஒரு இரண்டு மூன்று அருகம்புல் இருந்தால் கூட போதும். அதற்கப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் கலப்பது மிக மிக நல்லது, உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடியது. எதற்காக அப்படின்னா, நம்ம வந்து விநாயகருக்கு உகந்ததும் மஞ்சள் தான், மற்றும் வியாழக்கிழமை நமக்கு குரு பகவானுக்கு உரியது இந்த மஞ்சள். அதனால் மஞ்சள் குளியல் வந்து உங்களுக்கு குரு பகவானோட அருள் உங்களுக்கு கிடைக்கும், பார்வை உண்டாகும். அதனால் நீங்கள் வந்து மஞ்சளும் அருகம்புல்லும் கலந்து குளித்து பாருங்கள், உங்களுடைய துன்பம் அனைத்துமே தீரும். நீங்கள் வந்து இந்த இரண்டும் கலந்து வச்சுட்டு குளிக்கும்போது முதலாவதாக சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் கணபதியே நமக்கு. அந்த மந்திரத்தை வந்து மூன்று முறை சொல்லிவிட்டு இந்த நீரை வந்து குளிச்சிடுங்க. உங்களுடைய துன்பங்கள் அனைத்துமே விலகிடும். உங்கள் வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் இருக்கா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி போயிடும். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படின்னா இந்த குளியலை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கொடுக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இந்த அருகம்புல்லும் மஞ்சளும் போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கழித்து குளிப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐந்து நிமிடம் அந்த தண்ணியில் வந்து அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து முதலாவதாக இதை ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஐந்து நிமிடம் கழித்து குளித்தா கூட போதும்.
நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. கட்டாயமாக செய்து பாருங்கள். அதற்கப்புறம் நம்ம வந்து செய்ய வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னு நிலைவாசலில் பார்த்தீங்க, அதாவது நிலை கதவு, அதாவது நம்மளுடைய மெயின் என்ட்ரன்ஸ் கதவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதவில் வந்து ஸ்வஸ்திக் சின்னம் நம்ம வரையணும். ஏன்னா விநாயகருக்கு உகந்தது ஸ்வஸ்திக் சின்னம் தான். அந்த சின்னத்தை வரைஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு செல்வாக்கு வந்து அதிகரிக்கும், நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும், நம்மளுடைய இல்லத்திற்கு வந்து பாதுகாப்பு இருக்கும். ஸ்வஸ்திக் சின்னம் வரைந்து நம்ம பூஜை அறையில் விநாயகருக்கு பூஜை செய்து வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற அனைத்து சங்கடமே விநாயகர் வந்து தீர்த்து வச்சிடுவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இந்த சங்கடகர சதுர்த்தி, அதுவும் மகா சங்கடகர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த நாளை நம் வெற்றியாக மாற்ற வேண்டும் அப்படின்னா விநாயகரை வந்து தொடர்ந்து சங்கடகர சதுர்த்திக்கு நம்ம வழிபாடு செய்ய செய்ய துன்பங்கள் அனைத்துமே தீரும். விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அவருக்கு வந்து உகந்த அருகாம்புல் மாலை வாங்கி போட்டு நம்ம வழிபாடு செய்துட்டு வருவது இன்னமும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். எருக்கன்பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த எருக்கன்பூ கூட நீங்கள் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் எருக்கன் செடி இருந்தால் கிடைக்கும். அந்த பூ கொண்டு வந்து கூட நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகருக்கு வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும், விநாயகருடைய ஆசை அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடித்தது எந்த பூ கேட்டோம் அப்படின்னா எருக்கன் பூவும் மற்றும் அருகம்புல் தான். இந்த இரண்டு தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அருகம்புல் வந்து அந்த புல் வந்து வைத்தாலே போதும், நம்ம விநாயகர் ஆசீர்வாதம் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கின்றது. மற்றும் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர வேண்டும் அப்படி என்றால் நம்ம கட்டாயமாக இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று தொடர்ந்து நீங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. விநாயகர் உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த நாளன்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு செல்வாக்கு அதிகரிப்பதற்காக ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வைத்து நீங்கள் முடிச்சு போட்டு நீங்கள் வந்து விநாயகர் படத்திற்கு பின்னாடி பின்னாடி வைக்கணும். அதாவது படத்திற்கு முன்னாடி இல்லை, பின்னாடி நீங்கள் ஒளிச்சு வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். சீக்கிரமாகவே அந்த வேண்டுதல் நிறைவேறும். இந்த ஒரு ரூபாய் நாணயம் மட்டும்தான், ஒரு ரூபாய் நாணயமும் மஞ்சள் துணி மட்டும் தேவை. உங்ககிட்ட மஞ்சள் நிற துணி இல்லை அப்படின்னா வெள்ளை நிற துணியில் நீங்கள் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து முடிச்சு போட்டு நீங்கள் வந்து அருகம்புலேருந்து அருகம்புலே சேர்த்து வைத்து முடிச்சு போட்டு வைக்கணும். அப்படி அருகம்புல் இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் முடிச்சு போட்டு நீங்கள் உங்கள் ஃபோட்டோவுக்கு பின்னாடி வச்சிங்க, விநாயகர் ஃபோட்டோவுக்கு பின்னாடி வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக அது நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் நீங்கள் விநாயகரை மனதார விரும்பி வழிபாடு செய்து பாருங்கள். விநாயகர் அருளால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாகும். இந்த வழிபாடு வந்து வியாழக்கிழமை காலை நேரம் அல்லது மாலை நேரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். ரொம்ப சிறப்பானது. மாலை நேரம் நம்ம பக்கத்தில் ஆலயத்தில் வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னா அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு வருவது இன்னமும் உங்களுக்கு சிறப்பான விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த விநாயகருக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு ரூபாய் நாணயம் வந்து அப்படியே இருக்கட்டும். உங்களுடைய வேண்டுதல் எப்போது நிறைவேறுதோ அப்போது எடுத்து அந்த ஒரு ரூபாய் எடுத்து விநாயகர் கோவிலில் உண்டியலில் போட்டுருங்க. அதுவரை அந்த கோ அந்த படத்திற்கு பின்னாடியே இருக்கட்டும். உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறும். இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளவோ கவலைகள் இருக்கும், எவ்வளவோ மன வருத்தங்கள் இருக்கும், எவ்வளவோ வேதனைகள், பணத்தால் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு இந்த சங்கடகர சதுர்த்தியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதத்தில் இந்த ஒரு நாள் மட்டும்தான் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. அதாவது நமக்கு மாதத்தில் இருமுறை வரும் சங்கடகர சதுர்த்தி. இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வந்து உங்களுக்கு ரொம்ப விசேஷமான நாளாக மாறும். இதை நீங்கள் வந்து தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறகு உங்களால் வந்து நிச்சயமாக உணர முடியும். ஏன்னா எனக்கு தெரிந்தவர்கள்லாம் இந்த சங்கடகர சதுர்த்தியில் வழிபாடு செய்தால் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீர்த்து ரொம்ப நிம்மதியாக வாழ்கிறாங்க. அதனால் இந்த சங்கடகர சதுர்த்தியை நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன்.